வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நம்முடைய வாழ்க்கையில நெகட்டிவான கர்மாவை நம்ம எப்படி உருவாக்குறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மிகப்பெரிய மாற்றங்களை நம்மளால ஏற்படுத்த முடியுங்க. இப்போ ஒரு சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்ளும் போது அந்த நேரத்துல நம்ம மனம் என்ன தெரியுமா பண்ணுது? அந்த சூழ்நிலையை ஜட்ஜ் பண்ணுதுங்க. அதாவது முன்கூட்டியே தீர்மானிக்குது. இந்த சூழ்நிலை இப்படி அப்படின்ட்டு நெகட்டிவான ஒப்பீனியனை நமக்குள்ள அது வெளிப்படுத்த ஆரம்பிக்குதுங்க. இதனால என்ன தெரியுமா நடக்குது? அந்த சுச்சுவேஷன்ல நம்ம ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதாவது நெகட்டிவான உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்துறோங்க. கவலை, கோபம், பயம் போன்ற நெகட்டிவான உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது நெகட்டிவான எனர்ஜியை நம்ம ரிலீஸ் பண்றோங்க. அந்த நெகட்டிவான எனர்ஜி இருக்கு பாருங்களேன், அதாவது அந்த நெகட்டிவான ஆற்றல் நம்ம கிட்ட இருந்து வெளியாகுது பாருங்களேன், அதுதான் நெகட்டிவான கர்மாவா திரும்ப நம்ம கிட்ட வருதுங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, அந்த நேரத்துல நம்ம ஒரு சாட்சியாக மாறணுங்க, ஒரு அப்சர்வரா மாறணும். கவனமா கேளுங்க. இப்போ உங்க பக்கத்து வீட்டுல இல்ல எதிர்த்த வீட்டுல அந்த சூழ்நிலையை அவங்க ஃபேஸ் பண்ணாங்கன்னா அந்த சுச்சுவேஷனை நீங்க எப்படி பார்ப்பீங்க? அந்த மாதிரி உங்களுக்கு வர சூழ்நிலையை நீங்க பார்க்க ஆரம்பிக்கணுங்க. இதனால என்ன தெரியுமா நடக்கும்? அந்த சூழ்நிலையை நீங்க ஜட்ஜ் பண்ண மாட்டீங்க. இது இப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல அந்த சூழ்நிலையை பார்க்க மாட்டீங்க. திறந்த மனநிலையோட அந்த சூழ்நிலையை நீங்க அணுகுவீங்க. இதனால நீங்க ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. எதிர்மறையான உணர்வுகளை அந்த நேரத்துல வெளிப்படுத்த மாட்டீங்க. இதன் மூலமாக நெகட்டிவான எனர்ஜி உங்ககிட்ட இருந்து ரிலீஸ் ஆகாதுங்க. நெகட்டிவான எனர்ஜியை நீங்க ரிலீஸ் பண்ணலனாலே நெகட்டிவான கர்மாவா அது உங்களுக்கு வந்து சேராதுங்க. இப்போ ஒரு சவாலான சூழ்நிலையே உங்களுக்கு வரட்டுங்க. அந்த நேரத்துல விழிப்புணர்வோட இருங்க. தயவு செய்து அந்த சூழ்நிலையை லேபிள் பண்ணிடாதீங்க. இது இதற்கு தான் வருது அப்படிங்கிற மாதிரிலாம் முன்கூட்டியே தீர்மானிச்சிடாதீங்க. மூணாவது மனுஷனாக அந்த சூழ்நிலையை பாருங்க. ஒரு அப்சர்வர் அந்த சூழ்நிலையை அணுகுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு திரைப்படம் பாக்குறீங்க, அதுல கதாநாயகன் ஒரு சவாலான சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணும்போது அது திரைப்பட காட்சிகளா தான் பார்ப்பீங்க. அதை ரொம்ப பர்சனலா எடுத்துக்க மாட்டீங்க. அந்த மாதிரிதான் அங்க உங்க வாழ்க்கை சூழ்நிலையை நீங்க என்ன பண்ணணும், ஒரு மூணாவது மனுஷனாக ஒரு அப்சர்வரா இருந்து நீங்க பார்க்க ஆரம்பிக்கணும். விக்னேஷ், கீதா, கோபி, பிரியா போன்ற கதாபாத்திரத்துக்கு ஏற்படுற நிகழ்வு இது, அதை நான் கவனிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருந்து நீங்க அந்த சூழ்நிலையை பார்க்கணுங்க. இந்த மாதிரி அப்சர்வரா இருந்து கொண்டு அந்த சூழ்நிலையை ஜட்ஜ் பண்ணாம நீங்க செயல்படும் போது உங்களுக்குள்ள இருக்கிற இறை சக்தி உங்களுக்கு உயர்ந்த ஞானத்தை வெளிப்படுத்துங்க அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி அப்சர்வரா எல்லா சூழ்நிலையிலும் நீங்க இருக்கும்போது தீர்வுகள் உங்களை தேடி வருங்க. இப்போ உங்க வீட்டுல ஒரு ரூம்குள்ள நீங்க இருக்கீங்க. அந்த ரூம் கதவை திறக்கும் போது அந்த ரூம் வாசல்ல ஒரு பாம்பு படம் எடுத்து நிக்குதுங்க. அந்த நேரத்துல எவ்வளவு விழிப்புணர்வோட நீங்க இருப்பீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் ரொம்ப கவனமா இருப்பீங்க. அந்த பாம்பு என்ன பண்ணுதுங்கிறதையும் கவனிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையிலையும் எல்லா சிச்சுவேஷன்லயும் மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கணும். எந்த சிச்சுவேஷனையுமே ஜட்ஜ் பண்ணிடாதீங்க, முன்கூட்டியே தீர்மானிச்சிடாதீங்க. திறந்த மனநிலையோட அந்த சூழ்நிலையை அணுகுங்க, ரியாக்ட் பண்ணிடாதீங்க. உங்ககிட்ட இருந்து நெகட்டிவான எனர்ஜி ரிலீஸ் ஆகல அப்படின்னாலே அது நெகட்டிவான கர்மாவா திரும்ப உங்ககிட்ட வராதுங்க. இப்ப ரெண்டு பேருக்கிடையே பயங்கர சண்டைன்னு வச்சுக்கோங்களேன். போலீஸ் அவங்களை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
சட்டத்துல வந்து சாட்சி என்ன சொல்றாங்களோ அதன் அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா தீர்ப்பு இருக்குங்க. இந்த பிரச்சனையில ஏன் சாட்சியின் அடிப்படையில தான் தீர்ப்புகள் இருக்கும் அப்படின்னா, சாட்சினால மட்டும்தான் பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையுடைய ரூட் காசை கண்டுபிடிக்க முடியுங்க. அதனுடைய மூலம் என்னங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்துல நம்ம சாட்சியா இருந்தோம்னு வைங்களேன், ஒரு அப்சர்வரா இருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனையுடைய மூலத்தை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுங்க. என்ன காரணத்துக்காக அந்த பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில வந்தது அப்படிங்கறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய சூழ்நிலைகளை ஒரு மூணாவது மனுஷனா இருந்து நம்ம அணுகும் போது அந்த சூழ்நிலை என்ன காரணத்துக்காக வந்தது அப்படிங்கிறதுக்கான அந்த ஞானம் நமக்கு வெளிப்பட ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக நமக்குள்ள அமைதியை உணர்ந்து அந்த சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்வோம். சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, வாழ்க்கையில எல்லா சிச்சுவேஷன்லயுமே ஒரு சாட்சியா இருக்கிறதுங்கிறது செயல்படாத தன்மையே, ஒரு உற்சாகம் இல்லாம இருக்கிற மாதிரி இருக்குமே நம்ம வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை அப்படி கிடையாதுங்க. வாழ்க்கையில எல்லா சிச்சுவேஷன்லயும் நம்ம அப்சர்வரா இருந்தோம் அப்படின்னா, சாட்சியா இருந்தோம் அப்படின்னா நமக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு அமைதி இருக்குங்க. நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள்ல வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கும். ரொம்ப தீர்க்கமான முடிவா நம்மளால எடுக்க முடியுங்க. இல்லைன்னா என்ன தெரியுமா நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம், பயத்தோடையும் பதட்டத்தோடையும் கவலையோடும் தான் நம்ம எல்லா முடிவுகளையும் எடுப்போங்க. இது எந்த அளவுக்கும் நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தாது. என்னுடைய வாழ்க்கையில நான் உணர்ந்த உண்மை என்ன அப்படின்னா, வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா சிச்சுவேஷன்லயும் நம்ம சாட்சியா இருந்தோம்னு வைங்களேன், அந்த இறை சக்தி நம்மளை ஆட்கொண்டு நம்மளை நேர்த்தியா வழி நடத்துங்க. பல அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்குங்க. அதை நான் கண்கூடா பார்த்திருக்கேன். இப்படி சாட்சி தன்மையில என் வாழ்க்கையை நான் வாழும் போது கடந்த சில நாட்கள் என் வாழ்க்கையில நடந்த சின்ன சின்ன அற்புதங்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேங்க. சில நாட்களுக்கு முன்னாடி ஆன்லைன்ல அமேசான்ல ஒரு ப்ராடக்டை நான் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. அது ஒரு குறிப்பிட்ட நாள் வந்துரும்னு எனக்கு மெசேஜ் வந்தது. அந்த குறிப்பிட்ட நாளும் வந்தது. அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் அந்த ப்ராடக்ட் எனக்கு டெலிவரி ஆகலைங்க. நான் அன்னைக்கு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ரூம்ல பிரார்த்தனை பண்ணிட்டு மந்திர ஜபம் முடிச்சுட்டு ரூமை விட்டு வெளியில வரேன். என் மனைவி கிட்ட சொல்றேன், நான் இந்த மாதிரி அமேசான்ல ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணது இன்னும் வரல, இப்ப நம்ம எல்லாருமே ஃபேமிலியை வெளியே போக போறோம், ப்ராடக்ட் வந்ததுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் கேட்டு முடிக்கிறதுக்குள்ள வீட்டு காலிங் பெல் அடிச்சாங்க. கதவை திறந்து பார்த்தா அமேசான் எக்ஸிக்யூட்டிவ் அந்த ப்ராடக்டோட நிக்கிறாருங்க. சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வேலையா நான் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது என் மனைவி என் கிட்ட வந்து சமையலுக்கு பெரிய வெங்காயம் வேணும், போய் உடனே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாப்புல. நான் மனைவி கிட்ட சொல்றேன், இல்லப்பா நான் முக்கியமான வேலையா வெளியே போறேன், வரும்போது நான் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறேன். மனைவி என்ன சொல்றாப்புல, இல்லைங்க எனக்கு உடனே வேணும்னு. அந்த நேரத்துல எங்க வீட்டு வாசல்ல ஒரு காய்கறி வேன் வந்து நிக்குதுங்க. காய்கறி விற்கிறோம்னு சொல்லி சத்தமா அவங்க கூப்பிடுறாங்க. கதவு திறந்து பார்த்தா அந்த வேன்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சாக்கு நிறைய பெரிய வெங்காயம் தாங்க இருக்கு. இதற்கு முன்னாடி இந்த மாதிரி காய்கறி வண்டி எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்றதே இல்லைங்க. போன வாரம் ஒரு நாள் வெளியில கடைவீதியில நான் இருக்கும்போது எனக்கு 1000 ரூபாய்க்கு சேஞ்ச் தேவைப்பட்டதுங்க.
ரெண்டு 500 ரூபா தாள் நான் வச்சிருந்தேன். பக்கத்துல ஒரு மெடிக்கல் ஷாப்ல போய் நான் கேட்டேங்க, இந்த மாதிரி 1000 ரூபாய்க்கு சில்லறை கிடைக்குமா அப்படின்னு. அவங்களும் தேடி பார்த்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த கடையில இருந்து அப்படி நான் திரும்பி நிற்கும் போது ஒரு நபர் என்னை தேடி வந்தாருங்க. அவர் என்கிட்ட என்ன தெரியுமா கேட்டாரு? சார், ரெண்டு 500 ரூபா தாள் இருந்தா கொடுங்க, 1000 ரூபாய்க்கு என்கிட்ட சேஞ்ச் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த 1000 ரூபாய்க்கான சேஞ்சை கொடுத்துட்டு அந்த ரெண்டு 500 ரூபா தாளை என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போனாருங்க. போன வாரம் எங்க வீட்டுக்கு வெளியில நிறைய எலி தொல்லைகள் இருந்ததுங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஸ்கூட்டருக்குள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா எலிகள் போய் தங்கிருச்சு. அதே மாதிரி கார்ல இன்ஜின் இருக்கிற இடத்துல எல்லாம் எலிகள் போய் தங்கிருச்சுங்க. இதற்கு ஏதாவது தீர்வுகள் கிடைக்குமா அப்படின்னு நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த நேரத்துல என்னுடைய 3 நண்பர்கள் ஒரே வீடியோவை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்தது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கேப்ல நடந்ததுங்க. அடுத்தடுத்து 3 பேருமே ஒரே வீடியோவை எனக்கு அனுப்பிச்சாங்க. வாட்ஸ்அப்ல அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதற்கான தீர்வு எனக்கு கிடைச்சதுங்க. எலிகளை எப்படி கொல்லாம விரட்டலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறையை கடைபிடித்து இப்ப எலிகளை முற்றிலும் நான் அகற்றிட்டேங்க. இப்ப நான் சொன்ன நிகழ்வுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா போன வாரம் நடந்ததுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. ஆனா அந்த நேரத்துல அந்த சுச்சுவேஷனை ஜட்ஜ் பண்ணாம ரியாக்ட் பண்ணாம நான் அமைதி காத்து இருக்கும் போது தீர்வுகள் என்ன தேடி வருதுங்க. அந்த இறைசக்தி அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் தாங்க இதெல்லாம். உங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல அதை மென்ஷன் பண்ணுங்க. அதை படிக்கிற நிறைய பேருக்கு அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வோடு வாழ ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற இந்த மாதிரி சின்ன சின்ன அற்புதங்களை ஒரு டைரியில நோட் பண்ணி வைங்க. ஏன்னா உங்க கவனத்தை இந்த மாதிரி அற்புதங்களை நீங்க செலுத்தும் போது இன்னும் மிகப்பெரிய அற்புதங்களை பிரபஞ்ச பேராற்றல் உங்க வாழ்க்கையில நிச்சயம் கொண்டு வருங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. நெகட்டிவான கர்மாவை நம்ம உருவாக்காம இருந்தோம்னாலே அந்த இறைசக்தியினுடைய கருணையும் அருளும் நம்மளை நேர்த்தியா வழி நடத்துங்க. அந்த சூழ்நிலையிலிருந்து நம்மளை அற்புதமா வழி நடத்தி நம்மளை உயர்ந்த நிலைகளை அடைய வைக்கும். உன் பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இருங்கள் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.